ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலைல எழுந்திரிச்சதுலேருந்து பயங்கர மூட் ஆஃப்னு தாங்க சொல்லணும். ஏன்னா காலையில் எழுந்திரிக்கும் போதே நான் பார்த்த விஷயம் அந்த மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நேற்று வந்து நான் ஜெயா வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லைங்க, பாப்பாவை பார்த்த வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டாங்க யூடியூப். என்ன பிரச்சனை அப்படின்னா, பாப்பாவை நான் தூக்கி வச்சுட்டு பாப்பாவுக்கு நான் ட்ரெஸ்ஸு போட்டு விடும்போது பாப்பா அழுதுருப்பா. ஒரு 2 டைம் அழுதுருக்கும். அதை வந்து சைல்டு சேஃப்டி இல்லைன்னு சொல்லிட்டு தான் ரீசன் எங்களுக்கு அனுப்புனாங்க. நேற்று நைட்டு அப்லோட் பண்ண வீடியோ, நேற்று வந்து பாதி பேர் அந்த வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வியூஸ் போயிருந்தது. நேற்று அப்லோட் பண்ண வீடியோ எங்களுக்கு காப்பிரைட் கிளைம் வந்த உடனே என்ன ரீசன்னு நாங்கள் எஸ்எம்எஸ் பண்ணதுக்கு அவங்க எங்களுக்கு ரிப்ளை பண்ணது வந்து சைல்டு சேஃப்டி இல்லைன்னு தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீடியோவில் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பார்த்தா 2 டைம் வந்து பாப்பா அழுதுருக்கும். அது வந்து நான் பாப்பாவை தூக்கி வச்சுருக்கும் போதுமே பாப்பா போனோடனே தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் ஆட்டிகிட்டு இருக்க மாதிரியே கையில் பிடிச்சிருந்தேன். நான் வாங்கும் போதுமே பாப்பா அழுதுட்டு தான் இருந்தது. அப்போவுமே ஜெயா சொல்லியிருப்பா, தூங்கவே மாட்டேங்குதுக்கா, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குது, லூஸ் மோஷன் போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த டைமில். இங்கே வெயில் அதிகங்களா. அவங்க வீடு வந்து நம்மளை மாதிரி சிமெண்ட் வீடெல்லாம் இல்லை. அவங்க இப்போதைக்கு ஜெயாவும் பாப்பாவும் தங்குறது வந்து வைக்கோல் வீடு தான். அது வந்து வெயில் காலத்துலையுமே கொஞ்சம் கூலாக இருக்கும். ஆனால் நாங்கள் போனப்போ கொஞ்சம் வெக்கையாக இருந்தது, ஆனால் ரொம்ப வேர்க்கலை. நான் போன உடனே தூக்கிட்டு இருக்கும்போது பாப்பா அழுதுச்சா. நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் பேசிட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு விட்டுட்டு வெளியே கொண்டுட்டு வந்து வச்சு கட்டில் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து பால் குடிச்சிட்டு இருக்கும்போது அது அதுவாகவே தூங்கிருச்சு. அதனால் கொஞ்சம் வெக்கையாக இருந்திருக்கும் போல், அதனால தான் பாப்பா அழுதா. அப்போ ஒரு டைம் அழுததுங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு போட்டு விடும்போது அழுதது தான். குழந்தைங்க அழுகிறதையுமே யூடியூப் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி வந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில், ஏன்னா நேற்று நைட்டு அப்லோட் பண்ண வீடியோ வந்து என்னோடய வீடியோவில் என்ன பிரச்சனை, நம்ம அவங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணோம் அப்படின்னா அதை செக் பண்ணி நம்மளுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு
72 மினிட்ஸோ எவ்வளோ டைம் சொன்னாங்க, கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதனால் நாங்கள் காலையில் தான் பார்த்தோம்.
சரின்னு சொல்லிட்டு ஒரு 11 மணிக்கு மேலே பாப்பா அழுததை மட்டும் நான் மியூட் பண்ணிவிட்டு ஒரு 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு டைம் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து 96 வியூஸ் இருந்தது. அப்போ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வியூஸ் போயிட்டே இருக்கும்போதே மறுபடியும் டேர்ம் அண்ட் பாலிசின்னு சொல்லி காப்பிரைட் கிளைம் கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். நான் போய் பார்த்தது ஜெயாவுக்கு எடுத்த சேலையெல்லாம் நான் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள்.
பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் நாங்கள் பாப்பாவை பார்க்க போனதை விட அதில் வந்து என்னையும் தமிழ் லாங்குவேஜ் சம்மந்தமாக கொஞ்சம் இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து ப்ரூஃபோடு உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். அதனாலேயே டெலீட் பண்ணது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டிலேருந்து கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் என்னோடய வீட்டுக்கு ஒரு தமிழ் பொண்ணோ இல்லை வேறு யாராவது ஒரு பொண்ணு இல்லை இங்கே இருக்கிறவங்களே தமிழ் பேசினாலும் நானும் அவங்கள மட்டும் மற்றவங்க எல்லோரும் இருக்கும்போது தமிழ் பேசிக்கிட்டா அவங்க எங்களை சொல்லுவாங்க, யார் தான் இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்ததுன்னு தெரியலங்க. அன்று மன்றுன்னு சொல்லி என்ன பேசுகிறீங்க, ஒன்றும் புரியலை. ஏன் உங்களுக்கு நீங்கள் ஒடிய கற்றுக்கிட்டீங்கல்ல, நீங்கள் அப்படியே பேசியிருக்கலாம். அந்த மாதிரி என்னையும் ஜெயாவையும் சொல்லி பேசும்போது நான் சொன்னேன், நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜ் ஆதிவாசியில் பேசுகிறீங்க, நாங்கள் வந்து தமிழ் பொண்ணு தானே, நாங்கள் தமிழில் தான் பேசுவோம். அந்த மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். என்னதான் இருந்தாலுமே நிறைய பேர் இருக்கும்போது நம்ம தாய்மொழியை இந்த இடத்துல பேசுகிறதுக்கும் நிறைய பேர் ரேகிங் பண்ணுவாங்க. அதை விட நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஏன்னா என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குழந்த பிறந்து 4வது மாதம் இவர் ஜனவரியில் தான் தமிழ்நாடு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனவரி லாஸ்ட்டாக இல்லை பிப்ரவரி ஸ்டார்டிங்கான எனக்கு மந்த்து சரியாக தெரியல. என்னோடய மாமனாரும் மாமியாரும் கொனைபோந்துன்னு இங்கே ஒரு இடம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் தூரம் தான். அங்கே வந்து அவங்க செங்கல் கால் வாசலுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் பாப்பாவை பார்த்துப்பேன். அதுவும் பாப்பா தூங்குற நேரத்தில் தான் வேறு ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருக்கும். பாப்பா தூங்குற நேரத்தில் தான் குளிக்கணும். நிறைய டைம்ங்க உண்மையாகவே சொல்கிறேன், அப்போல்லாம் வீட்டுக்கிட்ட தான் குளிப்பேன். ஏன்னா பாப்பா மட்டும்தான் தனியாக இருக்கும், எங்கேயும் வெளியே விட்டுட்டு போக முடியாது இல்லைங்க. நான் குளிச்சுட்ருப்பேன், பாப்பா எழுந்திரிச்சு கத்துமா. நான் சீக்கிரமாக குளிச்சுட்டு இருக்கும்போதே பாப்பாவுக்கு தமிழ் ஏதாவது சொல்லுவேன், வந்துட்டேம்மா வந்துட்டேன் செல்லக்குட்டி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேன். அதையெல்லாம் சில பேர் பார்த்து சிரிச்சிருக்காங்க. ஆனால் அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்க நினச்சிருக்கலாம் நான் லூசுன்னு கூட அவங்க நினச்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு தான் தெரியும், ஐயோ பாப்பா எழுந்திரிச்சிருச்சு, உருண்டுருமோ, அதை செஞ்சிருமோ இதை செஞ்சிருமோன்னு கொஞ்சம் பயந்தே தான் இருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தை பிறந்து ஒரு 1.5 வருஷமாவது நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் தேவைப்படும். ஹஸ்பண்ட் வந்து சரி குழந்தை பெற்றுட்டாங்க, அவங்கள வளர்க்கணும், அவங்களுக்கு செலவாகும், அவங்களுக்கு பணம் வேணும்னு சொல்லி அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னே வச்சுக்குவோம். ஏன்னா இதுவும் நம்மளுக்கு வேணும். இருந்தாலும் சப்போர்ட்டுக்கு ஒருத்தவங்க தேவைப்படுங்க, தனியாக வச்சு சமாளிக்கவே முடியாது. அப்படி இருந்து குளிர்காலம்னா ரொம்ப அழுவாங்க, வெயில் காலம் வேர்த்தாலும் ரொம்ப அழுவாங்க. இப்போது குழந்தை பிறந்துருச்சுங்களா, ஒரு 2 மாதம் 3 மாதம் வரையுமே ஃபேனில் காமிக்க மாட்டாங்க. அதுவுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெளியே கூட்டிகிட்டு வந்து நம்ம சும்மா காத்தாட வச்சுக்கலாம். அதுவுமே சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே வேணான்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து குளிர் காற்றா வரும், அது சளி பிடிச்சிக்கிறோன்னு சொல்லுவாங்க. ஃபேனில் வந்து வேணவே வேணாம், மூச்சு திணறும், அதனால மூச்சு விட முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய ரீசன் இருக்குங்க. அதுக்கும் அந்த மாதிரி குழந்தைங்க வேர்க்கும் போது அழுதாங்க அப்படின்னா நைட்டில் நம்ம உட்காந்து தூங்காமல் சொல்கிறேன் சரிங்களா. விசிறி வச்சு வீசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம நல்ல மருமகன்னு சொல்லுவாங்க. நீங்களே யோசிங்க, குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த ஒரு 1.5 வருஷத்துக்கு நைட்டில் வந்து அவ்வளோ சீக்கிரம் தூங்க முடியாது. பகல் நேரத்தில் வந்து அவங்க தூங்குற நேரத்தில் தான் நம்மளுக்கு ஏதாவது வேலை செய்ய அவங்க கொடுப்பாங்க, இல்லாட்டி செய்கிற மாதிரி பெண்டிங் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம அந்த நைட்டில் கொஞ்ச நேரம் தூங்குறதும் தூங்காமல் நம்ம குழந்தைய வச்சு விசிறிட்டு இருக்கணும். இல்லை அப்படின்னா அதுக்கும் எனக்கு சில நேரத்தில் சப்போர்ட் கிடைக்கல, சில நேரத்தில் சப்போர்ட் கிடச்சிது. தனியாகவே சமாளிக்கணும்னு சொல்லுவாங்கங்க. அதை சரியாக செய்யலைன்னாலும் திட்டுவாங்க, எப்போ பார்த்தாலும் குழந்த அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு ரீசன், வயிறு வலி வந்தாலும் நம்ம ஏதாவது சாப்பிட்டதுன்னு குத்தம் சொல்லுவாங்க, சளி பிடிச்சாலும் நீ குளிக்க வச்சது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பேசுவாங்க தெரியுமா? அப்படியே கேட்டு கேட்டு ஒன்றுமே பேசாமல் இருந்து தான் கோவம் வராமல் ரோஷம் வராமல் போயிடுச்சோ என்னவோ. அந்த மாதிரிலாம் சில நேரம் எனக்கு தோணும். ஆனால் சில நேரம் நானும் கோவப்படுற பொண்ணு தான், ரொம்ப நல்லவளாலாம் என்னை நான் காட்டிக்க மாட்டேன். ஏன்னா எல்லாமே ஒரு லிமிட்டு தான் இல்லைங்களா? நம்மளை விட நம்ம குழந்தைய யார் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க முடியும் சொல்லுங்கள்? அந்த மாதிரி கூட இங்கே சப்போர்ட் கிடைக்காது. அதை வந்து கொஞ்சம் ப்ரூஃபோடு அந்த வீடியோவில் பேசியிருப்பேன். இவ்வளோ பேசியுமே நிறைய பேர் வந்து எனக்கோ இல்லை ராதா சிஸ்டருக்கோ இந்த மாதிரி நாங்கள் லவ் பண்ணுறோம், எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் வேண்டாம். ஏன் நீங்கள் இப்படி இருக்கீங்க? நாங்கள் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் கேட்கல அப்படின்னா எப்பயாவது ஒரு டைம் பட்டு திருந்தும் போது இல்லை நான் கார்த்திகா சிஸ்டர்கிட்ட பேசினேன்னு என்னையோ இல்லை ராதா சிஸ்டரையோ இல்லை இங்கே இருக்கிறவங்க மற்றவங்க யாரையாவது பேர் சொல்கிறனால உங்கள் லைஃப் உங்களுக்கு அப்படியே திரும்பி கிடச்சிடாது. அதனால் முன்னாடியே சொல்கிறது கேளுங்க. இந்த மாதிரி சில விஷயத்த நான் பேசியிருந்தேன். அங்கே நடந்த சம்பவம் வேறு அந்த மாதிரி இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக பேச விரும்பல. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சோடனே எதனால் மூட் ஆஃப் ஆனேன்னு பார்ப்போமா? வாங்க பாருங்கள்.
அதான் வாசலுங்களா, இருங்க சொல்கிறேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே இப்படி நிற்கும்போது இந்த இடம் இப்படி இருந்ததுங்க. அதுவும் இப்போ வந்து எல்லாத்தையுமே ஒதுங்க வச்சிட்டோம். ஏன்னா காலையில் நான் இங்கே தான் சமைச்சிருந்தேன். அந்த சைடு கிடைக்கிற மூங்கில் மரம் எல்லாமே ஒன்று மேலே ஒன்றா இருந்தது. எனக்கு இப்படி பார்த்த உடனே அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அதை விட என்ன தப்பு பண்ணோம் நம்ம, இல்லை எப்படி ஆச்சு, இவ்வளோ நாளும் நல்லா தானே இருந்தது. அதே மாதிரி அதே இடத்துல தான் அடுப்பு எரிஞ்சது. எப்போதுமேங்க நான் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் பாருங்கள், அங்கே ஒரு கட்டை இருக்குல்லங்க, அதை நூற்றுட்டு தான் வைப்பேன். ஒரு நாள் கூட நான் அப்படியே கங்கோட வச்சதே இல்லை. ஆனால் நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா, இங்கே பாருங்களேன், நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், அந்த சேருக்கு பக்கத்தில் சாம்பல் இருக்குல்லங்க, அங்கே வந்து சாம்பல் அதிகமாக இருக்கிறனால கோழி கிளச்சி விடுதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இங்கே ஒரு சாக்கு இருக்குங்களா, இந்த வாட்டர் பாட்டில் பக்கத்தில் இந்த சாக்கில் ஒரு சாக்கில் வந்து சாம்பல் வச்சுருந்தேன், இன்னொரு சாக்கில் வந்து கறிக்கொட்டையெல்லாம் இருந்தது. இந்த இடத்துல இருக்கிற சாக்கில் வந்து நான் கூட அந்த அன்னைக்கு ஒரு நாள் அங்கே பக்கத்தில் விறகு வெட்டுற இடத்த கூட்டும்போது சின்ன சின்ன சில்லாக நான் கொண்டுட்டு வந்து வச்சுருந்தேன் இல்லைங்க, அது அந்த பச்சையாச்சுவான்னு சொல்லுவாங்க, நான் அந்த விறகு வச்சுருந்ததுக்கு பேர், அந்த சின்ன கூடை மாதிரி, அது எரிஞ்சிருச்சு. இந்த இடத்துல ஒரு சாக்கில் அதே மாதிரி இலையெல்லாம் கொண்டுட்டு வந்து வச்சுருந்தேன், எல்லாமே எரிஞ்சு போச்சுங்க. ஏன் எதனால் அப்படின்னா, இந்த சாக்கில் வச்சுருந்த சாம்பல் 1-2 கங்கு இருந்திருக்குங்க. அதை நான் வச்சு அதை வந்து நேற்று நான் சமைக்கும்போது அதுக்குள்ளே வச்சேன். ஆனால் ரொம்ப சூடாக இல்லை, லைட்டாக சாம்பல் மட்டும்தான் சூடாக இருந்தது. சாம்பல்ல இருந்து ஏதோ 1-2 கங்கு உள்ளே இருந்திருக்கும் போல். அது வந்து நான் சமைச்சு நாங்கள் தூங்குற வரைய ஒரு புகையாவது வந்திருந்தது அப்படின்னா நாங்கள் வெளியே எடுத்துருந்துருப்போம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் அந்த கங்கு வந்து சூடேறி நைட்டு ஒரு 12 மணி இல்லை 1 மணி கூட இருக்கலாங்க. அந்த டைமில் கங்கு தீயாக மாறி அந்த சாக்கில் எரிஞ்சு, அதுக்கப்புறம் இங்கே வச்சுருந்த சாக்கு அந்த சாக்கில் பட்ட உடனே இது வந்து இலைங்களா ஈஸியாக பற்றிக்கும். அப்புறம் இந்த இடத்துல ஃபுல்லாக சுற்றி இருந்த பச்சை கலர் ஸ்க்ரீனுமே சாக்கு தானே, நரம்பு மாதிரி பிடிச்சிருச்சுங்க எல்லாம். இங்கே பாருங்கள், மேலே வச்சுருந்த கவரு இந்த மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம். காலையில் பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்ததுங்க. திட்டு வாங்கினேன் தான், நான் என்ன பண்ணுறது, நீ எதுக்கு சாம்பலை சாக்குக்குள்ளே வச்சேன்னு கேட்டாங்க. வயலில் போடுறதுக்கு தனியாக வச்சாலும் கோழி கிளறுதேன்னு சரி இவ்வளோ நாள் வச்சுருந்தேங்க, ஒரு மிஸ்டேக் கூட ஆகலை. நேற்று மிஸ்டேக் ஆகணும்னு இருந்திருக்கோ என்னவோ, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சுத்தம் பண்ணணுங்க. காலையிலேருந்து நாங்கள் எழுந்திரிச்சு பார்த்ததுக்கப்புறமே, ஆனால் அந்த 1 மணிக்கு மேலே பாட்டி தான் பார்த்துருக்காங்க, எங்களை எழுப்பியிருக்காங்க. நாங்கள் யாருமே எழுந்திரிக்கல. அந்த சைடு ஃபேன் ஓடிட்டு இருந்ததுங்களா, பாட்டி கதவை தட்டி எழுப்பலை, சும்மா கூப்பிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாத்திரம் விளக்குற இடத்துல வச்சுருக்கிற பக்கெட்டில் இருந்த எல்லா தண்ணியும் ஊற்றி விட்டாங்களாம். ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போதுமே இந்த கறிக்கொட்டையெல்லாம் அவ்வளோ நெருப்புங்க. அப்போ எந்த அளவுக்கு எரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா. இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க.
அதோட நான் எப்போதுமே வீடியோ எடிட் பண்ணுறது வந்து சமைச்சிக்கிட்டே எடிட் பண்ணுவேங்களா. சில நேரம் அவசர அவசரமாக இருக்கும். எடிட் பண்ணி பேசி பேசி முடிச்சதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கேட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே ஏதாவது பொருள் எடுக்க போவேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வீடியோ எடிட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ என்னாச்சு, எவ்வளோ பண்ணாலும் காப்பிரைட் கிளைம் வருதுன்னு வேறு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதோட என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அது வந்து அவங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அவங்க வேலைக்கு ட்ரை பண்ண கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருமே முன்னாடி பெங்களூரில் வேலை செஞ்சவங்க. பெங்களூரில் வேலை செஞ்சால் கொஞ்சம் பணம் கூட கிடைக்கும். ஏன்னா ஃபேமிலி மேனுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த ஒரு மாதத்துக்கு 10,000க்குள்ளனா கட்டுப்படி ஆகாது இல்லைங்க. அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணாங்க. எல்லாருமே வேலை இருக்குது, ஆனால் ரூம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நானே ஒரு வேளை அவங்க கூட போயிருந்து ரூம் கேட்குறேன் அப்படின்னா அட்வான்ஸு மட்டுமே 15,000 இல்லாட்டி 20,000 கேட்பாங்களாம்.
வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ செலவு பண்ணால் அதுக்கப்புறம் வேலை பார்த்து மாதம் மாதம் செலவு இந்த மாதிரி யோசித்து அவங்க வேலை கேட்குற இடத்துலலாம் முடியாது முடியாதுன்னே சொல்கிறாங்க. சில பேர் வந்து இப்போ நான் போக மாட்டேன், அடுத்த மாதம் போவேன்னு தள்ளி போடுறனால அவர் வேற சொல்கிறாரு, எப்படி சமாளிக்க போகிறோம் எப்படி சமாளிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. அதுவுமே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. அதெல்லாம் யோசித்து யோசித்து காலைல இதை பார்க்கும்போது அப்படியே போச்சு, என்னதான் ஆச்சு நம்மளுக்கு அந்த மாதிரி இருந்தேன். இப்படியெல்லாம் இருக்குங்க. இன்னைக்கு டே சுத்தமாக நல்லாவே இல்லை. ஓகே, நீங்களே பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்திரம் வந்து மதியம் சாப்பிட்டது மட்டும் கொஞ்சம் விளக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் சாயங்காலம் சமைக்கணும். இன்றைக்கி டே இதுதாங்க. வேறு எதுவும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை நானே பாசிட்டிவாக நினைக்கிற மாதிரி இன்றைக்கி இல்லைங்க. கொஞ்சம் நான் தேறணும். அதனால் இன்றைக்கி டே இப்படி தான் மூட் ஆஃபில் தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாம். பாய்.